ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். மீனா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வித்யாவோட வீட்டுக்கு ரோகிணியோட அம்மா வந்திருக்காங்க. என்னம்மா வித்யா, பிஸியாக இருக்கியா? ஒன்றும் இல்லைம்மா. என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்கீங்க, ஏதாச்சும் வேணுமாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரோகிணி தாம்மா இங்கே வர சொன்னா. ஏம்மா ஏதாச்சும் சாப்பிடுங்க, பிரியாணி இருக்குது சாப்பிட்றீங்களாம்மா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா இப்போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வந்து ரொம்பவே வேகமாக வராங்க. வந்தது அதுக்கப்புறமா எதுக்காக இப்போ திடீர்னு வர சொன்னேன்? ஒன்றும் இல்லை, கடைக்கு வந்து இன்க டேக்ஸ் வந்து பே பே பண்ணவே காணும் இந்த மனோஜே, அதனால தான் நகையெல்லாம் இருக்கிறத அடகு வச்சுட்டு நான் ஏதாச்சும் க பணம் பொருட்டி எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீ கிருஷிக்கு எதிர்காலத்துக்காக சேர்த்து வச்சுதேம்மா, என்ன பண்ணுறது, ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும். இப்போ முத்து வேற உங்களை பார்த்துட்டான்னு சொல்லிட்டு இப்போது அதுவே எனக்கு டென்ஷனாக இருக்குது. இதை மட்டும் அவங்க நீங்கள் இருக்கிற இடம் பார்த்து தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், எனக்கு எல்லா பக்கமும் பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நீ கவலைப்படாத ரோகிணி, எதுவுமே நடக்காது, அந்த அளவுக்கு நடக்காது, நீ எதுவுமே பதட்டப்படாத, இப்போ போய் உன்னோட வேலை என்னமோ அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. உன்னோட அக்கௌண்ட்டில் தான் நான் நகை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. வித்யாவும் ரோகிணி அவங்களோட அம்மா மூணு பேருமே கிளம்பி பேங்க்குக்கு போகிறாங்க அடகு வைக்கிறதுக்கு. மனோஜ் வந்து ரொம்பவே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மீனா வந்து ஒரு பக்கம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. எல்லாமே நல்லதே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் ட்விஸ்ட் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.